சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே கிருங்காகோட்டையில் கலியுக மெய் அய்யனார் கோவில் புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு பதினோராம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி துவங்கி நடைபெற்றது. முன்னதாக சடையாண்டி கோவிலுக்கு சென்று ஊர் முக்கியஸ்தர்கள் சாமி தரிசனம் செய்து கோவில் காளைக்கு மாலை துண்டு அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து கோவில் முன்பாக உள்ள ஜல்லிக்கட்டு திடலில் மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் களம் இறங்கினர். முன்னூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஜல்லிக்கட்டு போட்டியை சிங்கம்புணரி வட்டாட்சியர் பரிமளா, முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் முன்பாக மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு ஜல்லிக்கட்டு போட்டி துவக்கி வைத்தனர். இதில் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். ஒரு சில காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு போக்கு காட்டி வீரர்களிடம் சிக்காமல் சென்றது. இதில் மாடுபிடி வீரர்கள், பார்வையாளர்கள் என பதிமூன்று பேர் காயமடைந்தனர். காயமடைந்த அனைவருக்கும் அங்கேயே பிரான்மலை அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் மேல் சிகிச்சைக்காக திருச்சி மாவட்டம் சடையன்பட்டியைச் சேர்ந்த கருப்பையா ஐம்பது மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. மாடு வெட்டி விடுறது. தம்பி மாடு பிடிப்பாக மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் நொறுக்குடா, நொறுக்குடா, சூப்பர் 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 சூப்பர். ஏன் ஆத்தாடி ஆத்தா. ஏன் அப்பா ஒரு வேஷ்டி துண்டு. அருமை. மாவட்ட சேர்மன் அண்ணன் பொன்மணி பாஸ்கரன் வழங்க சோழன்பட்டி மான் ராஜா மாடு மாடு வெட்டி விடு. தம்பி போறாங்க ஏமாந்து ஆறுமா. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுது. வந்து அருமை. ஆ, ஆச்சா, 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 ஆச்சா. மாடு மாடு. வெள்ளப்புலி கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே பெரியப்பன் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. சூப்பர் சூப்பர் ஆறுமா, ஆறுமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறு விட்டா தம்பி, தம்பி விட்டாதீங்க. அருமை அருமை அருமை. உங்களுக்கு நாலஞ்சு சுத்து ரஷ்யாவோட மூர்த்தி மக பிள்ளைப்பா. ஆளா மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. தம்பி விடாதீங்க. ஆறுமா ஆறுமா சூப்பர். ஐ, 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. அருமை. அப்படியே போய் நாடி போயிரு தம்பி, நாடி போய் விட்டுறாத விடுறா தம்பி. ஆறுமை. ஐயா புள்ளைய போல போய் திரும்பி வந்துட்டாங்க. மாடு பிடி மாடு கே பி பாண்டி சார்பா அழகு அழகு மாடு. ஆளா ஆளா ஏ அழகு பிடி. ஐ ஐ ஐ ஐ ஓசில ஓட்டா. ஏன் ஆத்தாடி ஆத்தா. Super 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 super. அருமை அருமை. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் நல்ல ஏய், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆறு அருமை ஆறு பேசாம. ஆ சூப்பர் மாடு வெட்டி விடுறது. மாவட்ட சேர்மன் அண்ணன் மாடு வெட்டி விடுவான். சூப்பர் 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 ஆமாண்டா சூப்பர் சூப்பர் அருமையான கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியவர் வழங்கும் ஒரு வேஷ்டி மாடு வெட்டி விடுறது. மாவட்ட மாடு மாவட்ட சேர்மன்
தம்பி மரமாடு மரமாடு உங்கதான். கமிட்டி வெளியே இருங்க, உள்ள நிக்காதீங்க.
சூப்பர் சூப்பர் விட்டா தம்பி மாடு வெட்டி விடுறது. ஒரு பிடி சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. மாடு பிடிக்க ஆள் கிடையாது. மாடு மாடு வெட்டி விடுறது. மாவட்ட சங்கம் பொன்மணி பாஸ்கரன் வழங்கும் ஒரு வேஷ்டி ஒரு பிடி சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது. மாடு பிடிக்க ஆள் கிடையாது. எல்லாம் கே ஆர் வினோத் கார்த்திக் மாடு சூப்பர் மாடு மாடு வெட்டி விடுறது.
தள்ளுங்க தள்ளுங்க.
மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர் ஏன் ஆத்தாடி ஆத்தா என்ன ஒரு ஆட்டம் பேய் ஆட்டம். சூப்பர் சூப்பர் ஒரு வேஷ்டி துண்டு மாடு வெட்டி விடுறது. இப்ப ரெண்டு ஸ்கூட்டர் பணம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வாங்கிட்டு போயிடும். சூப்பர் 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 அருமை அருமை மாடு வெட்டி விடுறது.
சூப்பரா சூப்பரா
ரிவர்ஸ் வந்து அருமை. ஆ ஆச்சா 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 மாடு விடு மாடு. ஆனா தலைவர் வந்து பிரெஞ்சு குரூப் வழங்கும் ஒரு ரொக்க பைசன். டை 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 நோடுங்க நோடுங்க. Super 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 super
மாடு
super. ஒரு ஒரு பிடி ஒரு பிடி விட்றா தம்பி.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. சூப்பரா.
சூப்பர் நல்ல பிடி விட்றா தம்பி.
ஏய் சூப்பரா சூப்பரா.
ஒரு ஆள் ஒரு ஆள் அருமை அருமை அருமை. பேசாம இருங்க. வேற யாரும் தொந்தரவு பண்ணாங்க வேற விட்டு விட்டு பிடிச்சா திருப்பி செல்லான்றீங்க.
ஏய் வாழ பிடிக்காத, தள்ளிடு. வாழ பிடிக்காத, வாழ.
தம்பி விலை விலை பிடிச்சா செல்லான்றீங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஏய் தம்பி மாட்டுக்காரு.
புலி கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே பெரியவர் வழங்கும் ஒரு வேஷ்டி உண்டு. சூப்பர் சூப்பர் விட்றா தம்பி.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஆறுடா ஆறுடா சூப்பர் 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 ஆறு விட்றா தம்பி தம்பி விட்றாங்க.
அழகுடா அழகுடா. ஆஹா ஆஹா.
அருமை அருமை அருமை. மூணுக்கு நாலஞ்சு சுத்து சுத்திட்டாரு. மாடு பிடி மாடு மாடு சூப்பர் மாடியா வழங்கும் ஒரு வேஸ்ட் துண்டு. தம்பி விட்டுறாங்க. ஆறு மடா ஆறு மடா சூப்பர். டை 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 நொறுக்குதா நொறுக்குதா. ஒரே பிடிச்சா ஒரே தொந்தரவு பண்ணாத. அருமை. அப்படியே போய் நைட்டிட்டு போயிரு தம்பி, நைட்டிட்டு போய் விட்டுறாத விட்டுறாத தம்பி. ஆறுமை. ஐயா புளியங்குளம் போய் திரும்பி வந்துட்டாண்டா. மாடு பிடி மாடு அந்த பேரு கொடுத்தோம். பாண்டி சார்பா அளவு அளவு மாடு. ஆளா ஆளா ஏ ஒரே பிடி டை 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 ஓசில ஓட்ட ஏ ஆத்தாடி ஆத்தா.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாடு வெட்டி விட்டு மாடு வெட்டி விட்டு.
ஏய் தம்பி வாயா.